ஒரு குட்டி dinner vlog பார்க்கலாமா? வீட்டில் பட்டர் நான் செஞ்சு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்தது. சரி, இன்றைக்கி பட்டர் நானும் பன்னீர் பட்டர் மசாலாவும் பண்ணிடலான்னு சொல்லி பிளான் பண்ணிட்டேன். அதுக்கு மாவு வந்து கொஞ்சம் நேரம் ஊற வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை முதல்ல பெனஞ்சு ஊற வச்சுட்டு பட்டர் மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு ஒரு சில பொருள்லாம் வதக்கி ஆற வச்சு அரைக்க வேண்டியது இருக்கும் இல்லையா? ஸோ முதல்ல அதை வதக்கிட்டு ஆற வச்சுட்டு பன்னீர் பட்டர் மசாலாவும் கையோட ரெடி பண்ணிட்டேன். யூஏல இருக்கக்கூடிய நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் பன்னீர் எங்கே வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. இங்கே நெஸ்டோவில் ஃப்ரெஷ் பன்னீர் கிடைக்கும், அதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். வீட்டில் ரெடி பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு வர மாட்டேங்குது இங்கே உள்ள பாலில். ஸோ ஃப்ரெஷ் பன்னீர் அப்படின்றனால அதுதான் வாங்கி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பன்னீர் பட்டர் மசாலா ரெடி பண்ணிவிட்டு பட்டர் நானும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்துட்டு வீட் ஃப்ளார் யூஸ் பண்ணி தான் நான் பண்ணேன், மைதா சேர்க்கல. ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. இதுக்கு முன்னாடி பட்டர் நான் ரெசிபி நம்ம சேனலில் போட்ட மாதிரி எனக்கே ஞாபகம் இல்லை. இன்ஷால்லா நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். செம்ம சாஃப்டாக சூப்பராக வந்திருந்தது. Paneer butter masala recipe already நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் வேணும்னா டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ நைட்டுக்கு பன்னீர் பட்டர் மசாலா பட்டர் நான் வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. Thanks for வாட்சிங்.